அடுத்தபடியாக வாழ்த்துரை வழங்குவதற்கு இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய தேனி மாவட்ட தலைவர் அண்ணன் டெல்லிஹால் ஷாகுல் ஹமீது அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
பேரன்பும் பெரும் மதிப்பும் நிறைந்த இந்த நிகழ்ச்சியினுடைய தலைவர் தம்பி வின்னர் ஸ்போர்ட்ஸ் அலீம் அவர்களே, கம்பம் நகர் வாபேர் பள்ளிவாசலுடைய ஜமாத் நிர்வாகிகளே, அதாயி பள்ளியின் ஆசிரியர் பெருமக்களே, ஆலிம் பெருமக்களே, பல்வேறு அமைப்புகளை சார்ந்த நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் மாலை நேர எனது சுபசோபனத்தை தெரிவித்து, தலைவர் அவர்களும் மரியாதைக்குரிய ஓ.ஆர். குமரேசன் அவர்களையும் சொல்லியதைப் போல ஒரு சில நிமிடங்களில் என்னுடைய வாழ்த்துரையை நிறைவு செய்ய ஆசைப்படுகின்றேன். இன்றைய நிகழ்ச்சி நம் அனைவரையும் ஒவ்வொருவருக்கு ஒருவருக்கு ஒருவர் பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய மிக அற்புதமான நிகழ்ச்சி. ஓட்டி செல்பவரும் பாதுகாப்பு செல்ல வேண்டும், நடந்து செல்பவரும் பாதுகாப்பு செல்ல வேண்டும், போறவரும் வர்றவரும் பாதுகாப்பு கருதி நம்முடைய பழக்க வழக்கங்களை நன்னெறிப்படுத்தி சாலைகள் பயணிக்க வேண்டும். அந்த வகையில் இங்கே சமூக பெருமக்களுக்கு ஒரு ஆழ்ந்த விஷயத்தை, ஆழமான சிந்தனையை ஒரு சில நிமிடங்களில் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். இன்றைய தினம் 10 வயதிலிருந்தே மாணவ செல்வங்களும் சிறார்களும் இளைஞர்களும் தங்களுடைய பழக்க வழக்கத்தை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கொண்டு வருகிறார்கள். இந்த பழக்கத்தின் காரணமாக அடிப்படையிலேயே நம்முடைய சிந்தனைகளும் குணங்களும் பழக்க வழக்கங்களும் மாறிவிடுகிறது. இதன் காரணமாக நாம் யார் எதை சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சுபாவம் நம்மிடையே விட்டு அகன்று விடுகிறது. எனவே ஆரம்ப கல்வி முதல் தொடர்ந்து ஒழுக்கத்தை பேணி பாதுகாக்க வேண்டிய கடமை நம் அனைவருக்கும் இருக்கிறது. எனவே அன்பிற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, மதரசா, பள்ளிவாசல், பள்ளிக்கூடம் போன்ற இடங்களில் ஆன்மீக சொற்பொழிவோடு ஒழுக்கத்தையும் கற்றுக் கொடுப்பது மிக மிக அவசியம். இதை நாம் அனைவரும் சீர்தூக்கி பார்த்து நமக்குள் கலந்து பேசி அடுத்துள்ள இதே மாதிரியான நிகழ்ச்சிகளை பிரதானமான சாலையிலிருந்து நாம் துவங்குவேயானால் பல்வேறு சமூக மக்களிடையே இந்த விழிப்புணர்வை நாம் ஏற்படுத்த முடியும் என்று கேட்டு அனைவருக்கும் வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம்.